Friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் இதை பார்த்தீங்களா என்ன எடுத்து வச்சுருக்குன்னு தெரியறதா உங்களுக்கு? இந்த மிக்சி ஜாரில் எடுத்து மிளகு, ஜீரகம், 2 வரமிளகா, ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு ரசம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தக்காளி ஒன்று, பாருங்க புளி கொஞ்சம், கருவேப்பிலை, இது இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், மிளகா தெரியறதா உங்களுக்கு? நான் மிக்சி ஜாரில் போட்டேன், தெரியாதனமாக காமிக்கிறதுக்குள்ளே. இதை பாருங்க, மிளகு, ஜீரகம், மிளகா, பூண்டு, இது கூட ஒரு துண்டு இஞ்சி, இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியையும் போட்டுக்கலாம். புளியையும் அரைச்சிடலாம். புளி, கருவேப்பிலை இது பண்ணி போட்டுக்கலாம். இந்த தக்காளி பழத்தை நம்ம அரைச்சிட போகிறோம். இன்றைக்கி அரைச்சி தான் பண்ண போகிறோம். தக்காளி பழத்தை அரைச்சிட்டு பண்ணோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் ரசம், நல்லா ரெட் கலராக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கு நான் இந்த மாதிரி தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். போட்டு இப்போது இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இந்த பாருங்கள், தக்காளி அரைக்கிறதுனால இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, மசிஞ்சிடும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இந்த ரசம் வைக்கிறதுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் இந்த பாருங்கள், இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பை போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு இது பூண்டு ரசம் தான், அதனால் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு மஞ்சள் பொடி இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இதெல்லாம் இப்போது நம்ம புளியை நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதனால் இந்த தண்ணியை நம்ம இப்போது கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கேஸில் வச்சு இதை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு வச்சது எல்லாத்தையும் போய் நல்லா ஃபைனாக அரைச்சின்னு வந்துடலாம். இதை பார்த்தீங்களா, இது இப்போ நம்ம நல்லா அரைச்சின்ட்டோம். நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இதில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு 3/4 ஸ்பூன், வரமிளகா சின்ன சின்னதாக இருந்தது அதனால் 2, பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு வந்து ஒரு 10 பல் இருக்கும் அந்த பூண்டு, தக்காளி, புளி எல்லாத்தையும் போட்டு நம்ம இன்றைக்கி அரைச்சிட்டோம். அரைச்சி தான் புளியை தான் நம்ம கரைச்சி குத்தி தானே ரசம் பண்ணுவோம். இன்றைக்கி அரைச்சிட்டேன். இந்த இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாகிடுது. நம்ம பச்சை புளி தக்காளிலாம் போட்டிருக்கிறதுனால நம்ம இப்போ இந்த எல்லாத்தையும் அந்த தண்ணி இதை தண்ணி குத்தி நல்லா கரைச்சின்ட்டு நம்ம அந்த ரசத்தில் வச்சதை அதில் சேர்த்துட்டோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொதித்து அதனோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிட்டுனா நல்லாயிருக்கும். இதுக்கு கொத்தமல்லி தழை கிடையாது, கருவேப்பிலை மட்டும்தான். இப்போது நம்ம மிக்சி ஜாரையும் அலம்பி நம்மளுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதை குத்திக்கலாம். நம்ம அந்த தண்ணி அதில் நான் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி குத்தி அலம்பி அதில் குத்துறேன். இது வந்து நல்லா இப்போ கொதிக்கணும், ஏன்னா புளிலாம் இருக்கு இல்லையா, அதனால் கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் வந்து விளாவிக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் விளாவி இறக்கிட்டு திறம்பாரிட்டோம்னா நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மழை நாளில் இஞ்சி பூண்டுலாம் போட்டு ரசம் பண்ணினாக்கா வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டெல்லாம் இருந்தால் கூட, காஃப்லாம் இருந்தால் கூட இதை வந்து நம்ம சூப்பு மாதிரியே கூட ஒரு டம்ளரில் குத்தின்னு சாப்பிட்லாம்.
வந்து தொண்டைக்கு எதமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலைன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். புளியையும் தக்காளியெலாம் அரைச்சி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இது கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட சாத்து வந்து நல்லா கொதிச்செடுத்து புளி வாசனை, அந்த தக்காளி எல்லா வாசனையும் நல்லா கொதிச்சு போயிடுத்து. இப்போது நம்மளுக்கு எவ்வளோ சாத்துமுது வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம விளாவிக்கலாம். இந்த அளவுக்கு குத்திருக்கேன். இது கொஞ்சம் இப்படி நுரைச்சி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம சாத்துமுது நல்லா இந்த அளவுக்கு நுரைச்சி வந்துடுது. நம்ம இப்போது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இதை தாளிச்சிக்கலாம். இப்போது சாத்து திரும்பாடுறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் குத்தின்னு இருக்கேன். நெய் நல்லா காயட்டும், மெல்ட் ஆகட்டும். அதில் நம்ம கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகா திரம்பாரிக்கலாம். இது மெல்ட் ஆகட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து அதில் நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாம். ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன், வரமிளகா வாசனைக்காக தான். இப்போது அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரம் போட்டு தாளிச்சிட்டோம்னா நம்மளோட சூப்பரான நெய்யில் தாளித்தா சூப்பராக சாத்துமுது ரெடி ஆகிடும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம சாத்துமுதில் குத்திக்கலாம். நல்லா கடுகு வெடிச்செடுத்து இப்போது அதை எடுத்து அப்படியே நம்ம சாத்துமுதில் குத்திக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாத்துமுது சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.